வேதனையும் மாட்சியும். மாட்சியுறுதலை பற்றித்தான் ஞாயிறன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக தெளிவான ஒரு நற்செய்தியை நமக்கு சொன்னார். அதை பற்றி நாம் தியானித்தோம். இன்று பவுலும் மாட்சியுறுதலை பற்றித்தான் பேசுகின்றார். தூய பவுல் எவ்வாறு மாட்சியுற வேண்டும் என்று சொல்கிறார் தெரியுமா? அது பவுலுடைய கருத்தாக இருந்த வாய் வழியாக வந்ததாக இருந்தாலும் கூட இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த மாட்சியை பற்றித்தான் அவரும் பேசுகின்றார். பல துன்பங்கள் வழியாகத்தான் நாம் மாட்சியுற வேண்டும் என்பதை தூய பவுல் இன்று எடுத்துரைக்கின்றார். இது யார் அவருக்கு கற்றுத்தந்தது தெரியுமா? இயேசு கிறிஸ்து தான். சிலுவையை நோக்கி பாருங்கள். அந்த சிலுவையில் இயேசு கிறிஸ்து தொங்கியதால் தான், அந்த துன்பத்தை அடைந்ததால் தான் அவர் அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்தெழுந்து மாட்சியுடன் இன்று விண்ணகத்தில் கடவுளின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார் என்பதை பார்க்கின்றோம். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்ததே, அவர் வாய் வழியாக நாம் பல தடவை கேட்டிருக்கின்றோம், அவர் மாட்சியுற்றதே துன்பங்கள் வழியாகத்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் பவுலும் இன்று வெளிப்படையாக எடுத்துரைக்கின்றார். அவரது வாழ்விலும் அதைத்தான் அவர் உணர்ந்தார். அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் தொடப்பட்ட பொழுது அவர் துன்பத்தை ஏற்றார். அவர் கண் பார்வை போயிற்று, மின்னல் தாக்கியது. துன்பத்தை அப்பொழுது ஏற்றுக்கொள்ள தொடங்கியவர் சாகும் வரை, வாளால் வெட்டி கொல்லப்படும் வரை அவர் துன்பத்தின் வழியாகத்தான் மாட்சியை உணர முடியும் என்பதை எடுத்துரைத்திருக்கின்றார். கிறிஸ்தவர்களுக்கு துன்பம் என்பது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய கட்டளை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவும் நமக்கு சொல்லியிருக்கிறார் அல்லவா, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிய வேண்டும், அப்போதுதான் அது மாட்சியடையும். அன்பார்ந்தவர்களே, துன்பத்தை விட்டு கிறிஸ்தவர்களாகி நாம் விலகி ஓடுதல் கூடாது. நாம் தானாக சென்று வழியே சென்று துன்பத்தை ஏற்று பழக வேண்டும் என்பதுதான் இயேசு நமக்கு போதிக்கக்கூடிய கட்டளை, போதனை. ஏற்றுக்கொள்வோம், துன்பங்கள் வழியாக மாட்சி அடைவதற்கு முயற்சி செய்வோம்.